வணக்கம். நம்ம கோயிலுக்கு போய் நம்ம குடும்பத்தினர் இல்லை நண்பர்கள் இல்லை சொந்தக்காரங்க அந்த மாதிரி மனிதர்களுக்காக வேண்டுதல் வைப்போம். ஆனால் தங்கள் வீட்டு கால்நடைகளுக்காக வேண்டி நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறதுக்குன்னே ஒரு கோவில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன கோவில்ன்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்களாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து வடக்கே பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சோமவாரப்பட்டிக்கு அருகே ஆல்கொண்டமால் கோவில் இருக்குங்க. அந்த கோவிலை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவிலின் தல வரலாறு. பரமபதநாதனாகிய பரந்தாமன் துவாபார யுகத்தில் ஆயர்பாடியில் நந்தகோபாலன் யசோதை தம்பதியிடம் மகனாக வளர்ந்து வந்தார். அவர் கறவை கணங்களை மேய்த்து வந்த காரணத்தால் பசுக்கள் நீங்காத செல்வத்தை அளித்து வந்தன. கண்ணபிரானின் திருக்கண் பார்வையால் ஆயர்பாடியில் மக்களும் பசுக்களும் நோய் நொடியின்றி வாழ்ந்து வந்தனர். அந்த கண்ணபிரானே உடுமலையிலிருந்து செஞ்சேரிமலை ரோட்டில் சோமவாரப்பட்டி கிராமத்தில் காட்டின் மத்தியில் கோவில் கொண்டுள்ளதாக நம்பப்படுகிறது. பண்டைய காலத்தில் ஆலமரத்தூர் என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதி அடர்ந்த காடாக இருந்தது. இங்கு விஷ பாம்புகள் வாழும் ஒரு ஆலமரத்தின் கீழ் சிவலிங்க வடிவில் புற்று ஒன்று இருந்தது. இந்த பகுதியில் மேய்ந்த பசுக்கள் புற்றில் தாமாகவே பாலை சொரிந்து வந்தன. ஒரு நாள் பசு ஒன்றை பாம்பு தீண்டியது. பாம்பின் நஞ்சு பாதிக்காமல் பசுவின் விஷத்தை மாயவன் உண்டு பசுவை காப்பாற்றினார். இதனால் அவர் ஆள்கொண்டமால் என்று பெயர் பெற்றார். இங்கு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்த திருமாலையும் ஆளன் உண்ட சிவபெருமானையும் ஒரே கடவுளாக எண்ணி வழிபடத் தொடங்கினர் மக்கள். இன்றும் அதே வழிபாட்டு முறை தொடர்கிறது. அவதார வடிவத்தின் நோக்கம். உலகத்தில் எப்போதெல்லாம் அநீதியும் தீய சக்தியும் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் விஷ்ணு பகவான் அவதரிப்பார் என்பது ஐதீகம். பெரும்பாலும் கோவில்களில் சிலைகள் உருவ வழிபாட்டுடன் காணப்படும். இங்கு ஆள்கொண்டமால் எனும் பெயரில் அமைந்திருக்கும் விஷ்ணு பகவான் அவதாரங்கள் சில சிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதுவே மூலவராக வணங்கப்படுகிறது. இந்த சிலை மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மேல் பாகத்தில் கிருஷ்ண பகவானுக்கு இரு மரங்கில் சூரியன் சந்திரன் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் மூணு நாலு ஐந்தாம் தேதிகளில் இங்கு தமிழர் திருநாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவின் போது பக்தர்கள் தங்களது மாட்டு கறவை பாலை கொண்டு வந்து ஆள்கொண்டமாளுக்கு அபிஷேகம் செய்து திருநீரும் தீர்த்தமும் பெற்றுச் செல்கிறார்கள். இவற்றை தங்கள் ஊரில் உள்ள பிற கால்நடைகள் மீது தெளிக்கின்றனர். இப்படி செய்தால் அவைகளுக்கு நோய்கள் வராது என்பது அவர்களது நம்பிக்கை. இந்த கோவிலில் உற்சவராக திருமால் இருந்தாலும் சிவாலயங்களில் இருப்பது போல நந்தியும் இருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு. நேர்ச்சை பொம்மைகள். ஆல்கொண்டமால் கோவில் விழாவின் போது பக்தர்கள் மண்ணால் செய்து வர்ணம் தீட்டப்பட்ட பசு கன்றுகளின் உருவ பொம்மைகளை கோவில் வளாகத்தில் உள்ள கால்நடை சிலைகளின் முன் வைக்கிறார்கள். தேங்காய் உடைத்து தேங்காய் தண்ணீரை கொண்டு தாங்கள் கொண்டு வந்த உருவ பொம்மைகளுக்கு கண் திறந்து வழிபடுகின்றனர். மேலும் மாட்டுப் பொங்கல் அன்று ஈன்ற கன்றுகளை கோவிலுக்கென்று அப்பகுதி விவசாயிகள் விட்டு விடுவார்கள். அந்த கன்றுகள் கிராமங்களில் தன்னிச்சையாக சுற்றித் திரியும். அதை சலங்கை மாடு என்று அழைக்கிறார்கள். சலங்கை மாடு என்பதன் அடையாளத்துக்காக காதுகளை சூலாயுதம் போல் மாற்றி விடுவார்கள். பின்னர் மாடுகளை உரிமை இசைக்கு ஆடும் வகையில் பயிற்சி அளிக்கின்றனர். அதன் முன்னே இரு நீள மூங்கில் கம்புகளை உயர தூக்கி கொண்டும் கால்களில் சலங்கை கட்டி கொண்டும் இசைக்கு தக்கவாறு ஆடுகின்றனர். இந்த வழிபாட்டு முறைகள் வேறு எங்கும் காண முடியாத ஒன்று ஆகும். இதை பற்றியும் நாம் ஒரு வீடியோ சேனலில் உள்ளது. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.